காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 345. ஈஸ்வரன் துவைத அத்வைத பாலம். ஜீவத்துவம் ஒரே துவைதம், ஆத்மா ஒரே அத்வைதம். அதனால் ஜீவத்துவத்துக்கு காரணமான மனசையும் ஜீவபாவமற்ற ஆத்மாவையும் சம்பந்தப்படுத்த முடியாமல் இது எப்படி சாத்தியம், அது எப்படி சாத்தியம் என்று கேள்விகள் கேட்கிறோம். இங்கேதான் ஈஸ்வரன் வருகிறான். ஈஸ்வரன் எப்படி இருக்கிறான்? துவைதத்துக்கும் அத்வைதத்துக்கும் ஒரு பாலம் மாதிரி அவன் இருக்கிறான். ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ள முடியாத துவைத அத்வைத இக்கரை அக்கறைகளை சம்பந்தப்படுத்தி வைக்கும் பாலமாக அவன் இருக்கிறான். உள்ளுக்குள்ளே அத்வைதமாக ஆத்மஸ்வரூபமாக இருக்கிறான். வெளியிலே துவைதமாக இத்தனை பிரபஞ்ச நாடக கூத்தும் அடிக்கிறான். நம் மனசை அவன் ஏவிவிட்ட மாயை கட்டி போட்டு ஒரு சின்ன கட்டுக்குள் வைத்திருக்கிறது. அவன் இம்மாதிரி மனசினால் கட்டுப்பட்டவன் அல்ல. ஆத்மாவானது மாயையோடு சேர்ந்துதான் ஈஸ்வரன் ஜீவன் இருவருமே உண்டாகியிருந்தாலும் ஜீவன் தான் மனசிடம் மாட்டிக்கொண்டு முழிப்பவன். ஈஸ்வரன் அப்படி மனசினால் பந்தப்படுத்தப்பட்டவன் அல்ல என்று அத்வைத சாஸ்திரத்தில் நிறைய சொல்லியிருக்கிறது. லோக வியாபாரமெல்லாம் திட்டம் போட்டு செய்யும் மகா மனஸ், காஸ்மிக் மைண்ட் என்று ஈஸ்வரனையே சொல்லலாம். ஆனால் அவனுக்கு கட்டுப்படுத்துகிற உபாதியாக மனஸ் என்பது இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் என்னவும் பண்ணுவான். நம் புத்திக்கு புரியாததெல்லாம் அவனுக்கு சாத்தியம். ஜீவ மனசோ புத்தியோ அந்தகரணமோ எப்படி இதை பண்ண முடியும் அதை பண்ண முடியும் என்று கேள்வி கேட்பது போல ஈஸ்வரன் எப்படி இன்னது பண்ண முடியும் என்று கேட்க முடியாது. மனசினால் கட்டுப்படாதவன் ஆதலால் எதுவும் செய்ய அவனால் முடியும். ஜீவன் தன் அந்தகரணத்தை கொண்டு என்ன பிரயத்தனம் பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணின பின் அது அழிந்து நாசமடைவதற்கும் அதற்கு எட்டாததை ஆத்மாவை ஜீவன் எட்டுவதற்கும் அவன்தான் வழி செய்கிறான். ஜீவபாவத்தின் உச்சிக்கு ஒருத்தன் போய் அங்கே இருந்தும் ஆத்மாவை தொட முடியவில்லை என்று கண்டுகொண்டு ஆத்ம அனுபவத்துக்கு தவிக்கும்போது ஜீவபாவத்தை அழித்து இந்திரிய மனோ புத்திகளை இல்லாமல் பண்ணி தன்னுடைய உள் ஸ்வரூபமான ஆத்மாவிலே ஐக்கியப்படுத்திக் கொள்கிறான்.